வணக்கம்ங்க. நீங்கள் யதார்த்தமாக நம்ம திருவாரூர் வந்தோங்க. வந்த இடத்துல ஐயா கலைஞர் அவர்களின் வாழ்க்கை வரலாறுங்க. கலைஞர் கோட்டைங்க, காட்டூர் திருவாரூருங்க. மறக்காமல் ஐயா வந்து யார் வந்தாலும் இந்த பகுதியில் வந்தீங்கன்னா வந்து ஐயாவோட கலைஞர் கோட்டை தான் வந்து பாருங்கள். அவரோட வாழ்க்கை வரலாறு எப்படி இருக்குது, எப்படி எப்படிலாம் கஷ்டப்பட்டாங்க, திரைத்துறையில் எப்படி சாதிச்சாங்க, அரசியலில் எப்படி நிலைநாட்டினாங்க, எப்படி ஒரு ஆட்சி புரிஞ்சாங்கங்கிறத ஆரம்ப ஸ்டேஜ்லேருந்து எல் அனைத்துமே இருக்குங்க. ஐயாவோட கவிதை நாவல், அப்புறம் நூலகம், ஐயா அரசியல் தலைவர் யார் யாரெல்லாம் சந்தித்தாங்க, அவர் என்னென்ன திட்டங்களை கொண்டு வந்தாங்க, இந்தமாரி ஏகப்பட்ட இது கொண்டாந்து ஐயா வந்து ஐயா நினைவாக இந்த அறங்கோட்டத்தில் வந்திருக்குங்க. மறக்காமல் திருவாரூர் வந்தால் ஐயாவோட ஐயாவோட கலைஞர் கோட்டத்தை வந்து எல்லோரும் வந்து பார்த்து சென்று பார்த்து சென்று போங்க. இதுக்கு டிக்கெட்டோட விலை வந்து இருபது ரூபாங்க. உள்ளே போயிட்டு பார்த்தா அருமையாக இருக்குங்க. மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஐயாவோட இவ்வளோ ஒரு வாழ்க்கை பயணங்கள் எவ்வளோலாம் சிறப்பாக இருந்திருக்குன்னு அந்த வீடியோ மூலயமா அவங்க ஒரு வரலாறை நம்ம எல்லோரும் தெரிஞ்சுக்கணுங்க. அரசியல் தலைவர், கவிஞருங்க, திரைப்பட நாயகருங்க, பாடகர், கதைவாசன ஆசிரியர், இவ்வளவும் திரைத்துறை சாதித்து ஐயா எப்படி அரசியலில் நிலைநாட்டினாங்கிறத இந்த எல்லாமே அவர் வாழ்க்கை வரலாறை பற்றி இதில் வீடியோவில் வருதுங்க. மறக்காமல் நீங்கள் திருவாரூர் போனீங்கன்னா ஐயா கலைஞர் கோட்டத்தை பார்த்து வாங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.